ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு விவசாயி ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் வயலில் தினமும் கஷ்டமாக உழைச்சாலும் அவருக்கு வாழ்க்கை அவ்வளவு எளிதாக இல்லை. ஒரு நாள் அவர் வயலின் அருகே ஒரு பாம்பு வந்துச்சாம். அந்த பாம்பை பார்த்தோன்னே விவசாயி பயப்படாமல் அது தெய்வம்னு நினச்சாராம். அன்னையிலிருந்து அவர் என்ன பண்ணார்னா, பாம்புக்கு தினமும் பால் வச்சு பூஜை செஞ்சாராம். அடுத்த நாள் காலையில் பாம்பு இருந்த இடத்துல ஒரு பொற்காசு மின்னுச்சாம். அதை பார்த்த விவசாயி, என்னடா இது பொற்காசு மாதிரி இருக்குன்னு ஆச்சரியத்தோட பார்த்து அதை எடுத்து மகிழ்ந்தாராம். தினமும் பாலை வச்சு வந்தார். அதுவும் தினமும் ஒரு பொற்காசு கொடுத்தது. அதனால் அவர் கை முழுவதும் நிறைய பொற்காசு இருந்ததாம். அதை பார்த்து அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாராம். சில நாளில் அந்த விவசாயி மனசில் ஒரு பேராசை உருவானதாம். இந்த பாம்பு தினமும் ஒரு காசு தான் தருது, அது உடம்புல இன்னும் எத்தனை காசு இருக்கும், எல்லாம் ஒரே நாள்ல கிடச்சிட்டா நம்ம வாழ்நாள் முழுசும் கவலையே இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு நினச்சாராம். அடுத்த நாள் பாலை வச்ச உடனே மறைச்சு வச்சிருந்த கோடாரியால் பாம்பை அடிக்க போனாராம். பாம்பு உடனே வேகமாக தப்பிச்சு ஓடி போயிருச்சாம். போன பாம்பு ஒருபோதும் திருப்பி வரவே இல்லையாம். தான் பேராசையில வாழ்க்கையை செழிக்க வச்ச அந்த பாம்பை இழந்து விவசாயி சோகத்தோட தனியாக உட்கார்ந்துருந்தாராம். குழந்தைங்களா, இந்த கதை நமக்கு சொல்கிற நீதி என்ன தெரியுமா? பேராசை நம்மிடம் உள்ளதை கூட இழக்க செய்யும். பேராசை பெருநஷ்டம். சரியா?